கதிரம்பட்டி ஊராட்சியினை ஈரோடு மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனு. மக்கள் குறை கேட்கும் கூட்டத்தில் நேற்று கதிரம்பட்டி ஊராட்சியை ஈரோடு மாநகராட்சி உடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கதிரம்பட்டி கிராம மக்கள் சார்பில் 200 மேற்பட்ட ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து மனு கொடுத்தனர். அசோக்குமார் என்பவர் தனது மனுவில் ஈரோடு மாவட்டம் ஈரோடு ஒன்றியம் கதிரம்பட்டி ஊராட்சியில் பல தலைமுறைகளாக வசித்து வருகிறோம். நிரந்தர தொழிலான விவசாயம் செய்து வருகிறோம். தற்போதைய நிலவரப்படி எங்களது கதிரம்பட்டி ஊராட்சி கிராமத்தை ஈரோடு மாநகராட்சியில் இணைக்கப் போவதாக அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. எங்கள் கிராமம் விவசாய பூமியை அதிகமாக கொண்டு குறைவான மக்கள் தொகையை கொண்டு உள்ளது. தாங்கள் எங்களது கதிரம்பட்டி கிராமத்தை ஈரோடு மாநகராட்சியுடன் இணைத்தால் நிலவரி, வீட்டு வரி, குடிநீர் வரி அதிகமாகும். இதனால் விவசாயத்தை சார்ந்த தொழில் மற்றும் தொழிலாளர் நலன் மிகவும் பாதிக்கப்படும். ஆகவே இதை கருத்தில் கொண்டு எங்கள் கிராமத்தை ஊராட்சியாகவே செயல்பட அரசு ஒத்துழைக்குமாறு மாநகராட்சியுடன் இணைக்கும் நோக்கத்தை கைவிடுமாறு எங்களது வாழ்வாதாரமும் எங்கள் ஏரியாவில் பெரிய தொழிற்சாலைகளும் சினிமா தியேட்டரும் எதுவும் இல்லை. நாங்கள் எங்களது ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் அனைத்து குடும்பங்களும் பயனடைந்து வருகிறார்கள். நிலப்பரப்பளவில் ஊராட்சிக்கு மாநகராட்சிக்கும் நிலப்பரப்பில் எந்த சம்பந்தமும் இல்லை. ஊராட்சியாகவே செயல்பட ஆணை வழங்குமாறு அப்பகுதி பொதுமக்கள் 300க்கும் மேற்பட்டோர் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு வழங்க கூடியிருந்தனர். பின்னர் அங்கே வந்து அமைச்சர் முத்துசாமி அவரிடமும் மனு வழங்கப்பட்டது. அதை ஏற்றுக்கொண்டு பரிசீலனை செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார்.